Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் லப்பர் பந்து. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறது முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல லப்பர் பந்து 15 ரூபா விற்கிற காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அட்டகத்தி தினேஷ் எங்க ஒரு பயங்கரமான பேட்ஸ்மேனா இருக்காரு. கெத்துங்கிற பேரோட கெத்த இறங்கி ஆப்போசிட் டீமோட பவுலர்ஸ் எல்லாம் கதற வைக்கிற ஒரு பயங்கரமான பேட்ஸ்மேன். அவர் இறங்குனாவே ஆப்போசிட் டீம் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. சிங்கிள் ஹேண்டா அடிச்சு வின் பண்ணக்கூடியவர். ஒரு மேட்ச்ல அட்டகத்தி தினேஷோட ஆப்போசிட் டீம்ல சின்ன பையனா ஹரிஷ் கல்யாண் இறங்குறாரு. அவர் ஒரு பவுலர். அவரு அட்டகத்தி தினேஷோட பேட்டிங்ல இருக்க ஒரு நெகட்டிவை கண்டுபிடிக்கிறாரு. அதை சொல்லி தன்னோட டீம்ல பவுலிங்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கேட்கிறாரு. பட் அவருக்கு அந்த டைம்ல கொடுக்கல. நெக்ஸ்ட் ஸ்டோரி லப்பர் பந்து 35 ரூபா விற்கிற டைம்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்பையும் அட்டகத்தி தினேஷ் கெத்தான பேட்ஸ்மேனாக தான் இருக்காரு. ஆப்போசிட் டீமாக கதற விட்டுட்டு தான் இருக்காரு. ஆனால் அவரோட ஃபேமிலி சைடில் அவருக்கு ஒரு ஒய்ஃபு, பெரிய பொண்ணும் இருக்காங்க. இதனால அவரோட ஒய்ஃபுக்கு பயந்துக்கிட்டு வீட்டுக்கு தெரியாம தான் வந்து கிரிக்கெட் விளையாடுறாரு. இன்னொரு பக்கம் ஹரிஷ் கல்யாண் அவரோட ஏரியாவில் அவரு நல்ல பவுலராக டெவலப் ஆகியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அட்டகத்தி தினேஷ் அவரோட பொண்ணை ஹரிஷ் கல்யாண் லவ் பண்ணிட்டு இருப்பாரு. இப்படி இருக்க சூழ்நிலையில ஒரு மேட்ச்ல அட்டகத்தி தினேஷுக்கும் ஹரிஷ் கல்யாணுக்கும் இடையில ஒரு பிரச்சனை உருவாகுது. அது ஒரு ஈகோ கிளாஷா மாறுது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் லப்பர் பந்து. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். அட்டகத்தி தினேஷ் செம சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கெத்துங்கிற பேரோட செமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் தனித்துவமாகவே தெரிஞ்சிச்சுன்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் அவரோட கேரக்டரையும் ஸ்ட்ராங்காகவே டிசைன் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு அன்புங்கிற கேரக்டரில் ஹரிஷ் கல்யாண் அவர் சைலண்டான கேரக்டராக இருந்தாலும் அவரோட பர்ஃபார்மன்ஸு அதுக்கேற்ற மாதிரி சூப்பராகவே இருந்துச்சு. அவரோட கேரக்டரையும் ஸ்ட்ராங்காகவே டிசைன் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் தினேஷோட ஒய்ஃபா நடித்த ஸ்வஸ்திகா, அவரோட பொண்ணா ஹரிஷ் கல்யாணுக்கு பேரா நடித்த சஞ்சனான், பாலசரவணா, தினேஷ் அவரோட ஃப்ரெண்டாக நடித்தவன்னு சொல்லிட்டு எல்லாருமே சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை அழகாகவே பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் நல்லாவே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் எல்லா கேரக்டர்ஸையும் ஓரளவு ஸ்ட்ராங்காகவே டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இந்த படத்தோட நெக்ஸ்ட் பாசிட்டிவ். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி சுவாரஸ்யமாக இருந்துச்சு. எந்த இடத்துலையும் போர் அடிக்கவே இல்லை. அதுக்கு காரணம் இந்த படத்தில் வர அடுக்கடுக்காக அங்கங்கே வர காமெடி சீக்வன்ஸ், அது கண்டிப்பாக நம்மளை சிரிக்க வைக்கும். நெக்ஸ்ட் இந்த படத்தில் ஈகோ கிளாஷை பேஸ் பண்ணி வர சீன்ஸ், அதுவும் சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்ததாக இந்த படத்தில் கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி வர சீன்ஸும் சரி, அதுவும் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அடுத்ததாக இந்த படத்தோட வசனங்கள் நல்லா இருந்துச்சு. போகிற போக்கில் அசால்ட்டாக சமுதாயத்தோட ஏற்றத்தாழ்வை வசனங்கள் அப்புறம் சீன்ஸ் மூலம் இந்த படத்தில் நல்லாவே வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் எல்லா கேரக்டர்ஸுக்கும் இடையில இருக்க ரிலேஷன்ஷிப்பையும் அழகாகவே காட்டியிருந்தாங்க. ஸோ ஓவராலாக இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு Dinesh Purushothaman, music Shane Roldan, next இந்த படத்தோட எடிட்டிங் மதன் கணேஷ். இவங்க 3 பேரும் டெக்னிக்கலாக இந்த படத்துக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை சூப்பராகவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டெக்னிக்கல் விஷயங்கள் இந்த படத்தோட அடுத்த பலனே சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த படத்தில் நெகட்டிவ்ஸும் மாதிரி எனக்கு எதுவும் பெருசாக தெரியல. ஒன்றே ஒன்று சொல்லலாம், அது என்னன்னா இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் புதுசான ஸ்டோரி பேஸ் லைன்லாம் இல்லை, ஆல்ரெடி நம்ம பார்த்து பழகுன ஸ்டோரி பேஸ் லைன் தான். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் பழைய ஸ்டோரி பேஸ் லைன் தான். இருந்தாலும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்காக இந்த படத்தோட டைரக்டர் ப்ளஸ் ரைட்டராக இருந்த தமிழரசன் பச்சைமுத்துக்கு கண்டிப்பாக ஒரு பாராட்ட சொல்லலாம். இந்த படம் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகிருக்கு. எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் இந்த படம் பிடிக்கும் அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தேட்டரில் போய் பாருங்கள். இந்த படத்தில் செக்ஷுவல் கண்டென்ட்டும் கிடையாது, வயலன்ஸ் ஆன சீன்ஸும் கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.